அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆனி ஒன்றாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து தெளிதல், குறள் ஐநூற்றி பத்து. தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். தெளிவுரை: ஆராயாமல் ஒருவனை நம்புவதும் ஆராய்ந்து நம்பிய ஒருவனிடம் சந்தேகம் கொள்ளுதலும் ஆகிய இவை நீங்காத துன்பத்தை கொடுக்கும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் விளிம்பில் இருக்க, அதோடு கூட மீனத்தில் குரு மற்றும் புதன், சிம்மத்தில் விளிம்பில் கேது மற்றும் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், ராகு கும்பத்தில் விளிம்பில் இருக்கிறது, சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று அரசு வேலைக்கு எதிர்பார்த்து இருக்கும் உங்களுக்கு இன்னும் சில நாட்களில் அதற்கான நல்ல விஷயங்கள் வந்து சேரும். நெடுநாள் எதிர்பார்த்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள் அமையும் சிலருக்கு. இன்று காதல் சிறப்பு, சண்டை சச்சரவுகள் இல்லாமல் போகும். ஏற்கனவே தொடங்கி பணம் தட்டுப்பாட்டால் பாதியில் நின்ற வீடு கட்டும் வேலை பிரச்சனை விலகி மீண்டும் ஆரம்பிப்பீர்கள் இன்று. இன்று குழந்தை பிறப்பு தாமதம் குடும்பத்தில் கவலை கொடுக்கும். சதா குழந்தைகள் பற்றிய கவலை, வேலையில் இருந்து தொழிலுக்கு மாறும் குழப்பம் வேறு. சொந்த தொழில் தொடங்க சிறிது தயக்கம். இப்படித்தான் இருக்கின்றது இன்றைய கோச்சார நிலவரம். பெரும்பாலும் இன்று தந்தையின் அனுகூலம் குறைவாகத்தான் இருக்கும் பலருக்கும். உங்களுடைய அல்லது நண்பர்கள் விஷயமாக காவல் நிலையம் மற்றும் அரசு அலுவலகங்கள் சென்று வருவீர்கள் என்று. இன்று முழுவதும் டென்ஷன் நிறைந்து இருக்கும் உங்களுக்கு. அரசியல் ஆர்வம் கொண்ட நீங்கள் எல்லா இடங்களிலும் நீங்கள் பெரிய ஆள் என்பதை நிரூபிக்க நினைப்பீர்கள். இன்றும் கூட அப்படித்தான். காரணமே இல்லாமல் வாழ்க்கையை புரட்டி போடும் நிகழ்வுகள் ஏற்படத்தான் செய்யும். சிலருக்கு பலவிதமான வாழ்க்கை சிக்கலை எதிர்கொள்ள நேரும். தன்னை அனைவரும் கவனிக்க வேண்டும் என்ற ஆசையும் இருக்கும். ஏன் வாழ வேண்டும் என்று கூட தோன்றத்தான் செய்யும். வீடு வாகனங்கள் மீது ஆசை, அதனால் வருமானம், அதன் வழியாக சிக்கலையும் சந்திக்க நேரும் என்று.
அதோடு கூட இருப்பவர்களிடம் உங்கள் பிரச்சனையை புலம்பி புலம்பி அவர்களையும் எரிச்சலாக்கப் போகிறீர்கள் என்று பார்த்து கவனமாக நடந்து கொள்ளுங்கள். எதையாவது கற்க வேண்டும் என்ற சிந்தனை இன்று ஏற்படத்தான் செய்யும். பின் சிந்தனை எதுவும் இன்றி பயமும் இன்றி துணிச்சலாக எதையும் யோசிக்காமல் செய்து விடுவது மாதிரியான கோச்சாரம் பிறகு அதனால் வாழ்க்கை முழுவதுமே சரி செய்யவே முடியாத அளவுக்கு மாட்டிக்கொள்ளுதல் போன்ற கோச்சார நிலவரம் என்று கவனம் இருக்கட்டும். அப்படியே மாட்டிக்கொண்டாலும் உறவினர்கள் உதவிகள் இல்லாமல் போவது மாதிரியான அமைப்பு தான் இன்று. இன்று அமானுஷ்யம், புதையல், லாட்டரி, சூதாட்டம் மீது ஆர்வம் ஏற்படும். இன்று கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை, ஜோதிடர் அலுவலகம், மறைவான பகுதி, பூங்கா, கடைவீதி, மண்டபம் இப்படியாக சென்று வருவீர்கள். சளி, சைனஸ், மனநோய், இடது கண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள் பிரச்சனை, சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து, தோல் நோய்கள், மண்ணீரல் நுரையீரல் குறைபாடு, திடீர் தொற்று நோய்கள், வயிற்றுப்போக்கு இப்படியாக ஏற்படும். இன்று உதயன், கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன், செந்தில், குமரன், முருகன், சண்முகம், கந்தன், துரை, வசந்த், மதன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, பூசணிக்காய், அவரை, முருங்கை, வாழைக்காய், வாழைத்தண்டு, சுண்டல், நெல்லிக்காய், ஊறுகாய், பால் பாயாசம், உளுந்து, காளான் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, மஞ்சள் மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.